ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ கேக் வந்து அம்மா போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ எல்லாத்தையும் பலூன் டெக்கரேஷன் பண்ணி ஊதி வச்சுட்டோம். எங்களுக்கு ஊத கொஞ்சம் வலிச்சிட்டு இருந்தாலும் நாங்கள் பரவாயில்லன்னு ஊதிட்டோம். இப்போ இதெல்லாம் எங்கள் அக்கா தான் பண்ணாங்க. இங்கே நான் இங்கே நான் இங்கே நல்லா இருந்துச்சு. இங்கே நான் ஒன்று இருந்துச்சு,
ம்.
இங்கே நான் ஒன்று இருந்துச்சா அப்புறமேல் இப்போ பிச்சுக்குச்சு. அப்புறமேல் நிறைய வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ ஸ்வீட் இருக்கா, ஸ்வீட் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க.
ஏன் உள்ள வாங்க அப்படியே.
அப்படியே உள்ள வாங்க, உள்ள வாங்க காமிக்கிறேன். கிரேக் கேக் வாங்க காமிக்கணும். இதான் கேக் அம்மா கூட வச்சாங்க. இப்போ வந்து கேக்கை பிரிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிப்போம். வந்தா இதுதான் இது தெரியலையே, White forest
இது என்ன கேக்கு? White forest.
White forest.
அரை கேஜி, அரை கிலோ தான்.
அரை கிலோ தான். நீங்கள் செடி பழம் பார்த்துருக்க மாட்டீங்க அவ்வளோவா நேரில். ஆனால் நாங்கள் கேக் வெட்டும் போது நிறையா தடவை வாங்கியிருக்கோம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்தா ஆமாம், இப்படி கூட இருந்துச்சு, அது கீழே விழுந்துச்சு. இப்போ என் தம்பிக்கு
தம்பிக்கு எத்தனை வயசு?
தம்பிக்கு ஒரு வயசு.
ம், தீப்பெட்டி எடுத்துருவாங்க.
இப்போ வந்து தீப்பெட்டி எடுத்துட்டு வர போகிறோம். நான் போய் தீப்பெட்டி எடுத்துட்டு வரேன்.
எல்லாமே சொல்லிட்டு.
தீப்பெட்டி எடுத்து கொடுத்துட்டு இந்தா இந்தாம்மா, பார்த்தீங்களா விக்னா மோகி.
ம், அந்த ஃபோன் எடுத்துவாங்க.
இது பாருங்க, அவங்க பிறந்த நாளுக்கு எப்பெல்லாம் கேக் வாங்கியிருக்காங்க. எனக்கெல்லாம் இப்படி பிறந்த நாள் கேக் வாங்கினதுல அதான் பலூன்னா ஊதி இருக்க மாட்டோம்.
பலூன்லாம் காட்டு.
பலூன் இல்லாமல் வெறும் கேக் மட்டும்தான். கேக்கும் ஸ்வீட்டு சாக்லேட்டு அது மட்டும்தான், பலூன்லாம் எதுவுமே இல்லை.
சரி, இங்கே திரும்புடா.
அப்புறமேல பெரிய கிஃப்ட் எனக்கு கிடச்சிச்சு. அது என்னன்னா பெரிய டெடிபேர், என்னைய ஆளையே மறைச்சிடும். அது வந்து எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்துட்டு அது நிறைய காசு எனக்கு சொல்லவே எனக்கு தெரியாது.
அதுக்கு
இப்போ வந்து தம்பி பர்த்டேக்கு தம்பிக்கு இது பண்ண போகிறோம்.
ம், அவ்வளோமா. பாப்பா அங்கே தம்பி அங்கே உட்கார வையேன். உட்கார வை. ஆ, டேய் கொஞ்சம் தள்ளிடுறா, தம்பி வரட்டும்.
பாப்பா கொஞ்சம் தள்ளிக்கோ.
இங்கே வாங்கண்ணே. இங்கே கேக்கு பக்கத்தில் உட்கார வை தம்பி.
இப்போ கடை கேக் வெட்ட போகிறோம்.
கேக் பக்கத்தில் உட்கார வைங்க.
ஆ, அது தம்பி கேட்பேங்கடா.
கேக்
இவன் அள்ளிருவாமா.
எடுத்து பிடிச்சிக்கோ.
கேப் எங்க பாப்பா? வெளியே இருக்கு பாரு.
இரு இரு இரு, சொல்கிறேன் சொல்கிறேன்.
கேக்
மோகித்தே,
ம் ம் தள்ளிக்க. ஆ, வச்சுட்டு தள்ளிக்க. ஆ, அவ்வளோதான் கேட்கவே. இந்தா இப்போ இந்தா, நீ சொல்லிட்டு நீ வீடியோ எடுந்தா. இந்தாடா.
நான் என்ன வீடியோ எடுக்கேன்?
புடி பாப்பா.
செரி பழத்து மேலே தம்பிக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சுல.
ம், அவ்வளோமா. தம்பியை தூக்கு, கையை வச்சிருவான். தூக்கிடு, கவனமாக இருக்கணும்.
இந்த பழத்தை ஒன்று வச்சுறீங்க. இந்த பழம் இந்த போட்டாங்க எடுத்து கீழே.
ம் சொல்லணும்டா, அது வீடியோ தான், அதில் பேச லைவ்.
இப்ப கேக்ல இது பத்த வச்சாச்சு.
எது பற்ற வச்சாச்சு?
அதான் நெருப்பு.
கேண்டில்.
கேண்டில்.
கேண்டில் ஏற்றியாச்சு.
கேண்டில்ல நெருப்பு ஏத்தியாச்சு.
கேண்டில் இருக்கு.
அச்சோ
ம் காந்தா மாதிரி ஒட்டிக்கிச்சு.
கீழே போட்டுற.
அம்மா, கேக்கு கேக்கில் உருகுது.
ம் ஒரு அது கூட பிடிக்கவே மாட்டேங்குதுடா.
செரி பழத்தை தம்பி ஒன்று வச்சிருக்கான். அது இங்க இருந்துச்சு. இதோ இங்க முழு.
ஆ, கண்ணே பளிச்சுன்னு தெரியுது.
ம் ஆமாம், இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க.
ம்.
ம் தம்பியை கொண்டு வா.
தம்பியை கூப்பிடுங்க.
இப்ப தம்பியை கொண்டு வந்து கேக் வெட்ட போறோம்.
நீ ஊது புடிங்க.
ம் ம்
ஊது கைதட்டு கைதட்டுங்க.
Happy birthday to you, happy birthday to you,
Happy birthday happy birthday to you
birthday to you Mohit.
Vigna ஓகி.
செல்லக்குட்டி
Vignamogi, happy birthday to you.
நில்ல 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 நில்ல, அள்ளக்கூடாது அள்ளக்கூடாது. அம்மா கட் பண்ணி தரேன், நில்லுங்க, கட் பண்ணுங்க.
கப்பன் கப்பனுங்க.
ஊற்றி தம்பி ஊற்றுங்க.
ஓ, கேக் வெட்டமா? பாருங்க, கேக் வெட்டி ஃபர்ஸ்ட்
ஆ ஆ ஆ
ம்
தெரியுமா?
தம்பிக்கு.
கொஞ்சம் நீ ஊட்டு வேணி, நான் கொஞ்சம்
எடுத்துட்டியா? சவுண்டை போடு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
தம்பி.
ம் ம்
ஏ
ஆ, தம்பி இந்தா.
ம் ஆ வச்சுக்கோங்க, ஆ வச்சுக்கோங்க, ஆ வச்சுக்கோங்க.
வேணாம்மா.
ஆ, துப்புரா.
ம்
இப்போ வந்து கேக் வெட்ட போறோம்.
ம்
ம்
மஞ்சள் கொடு. இந்த உனக்கு மஞ்சள் ஆகட்டா.
இது என்ன நடுவில் என்ன ஜாம் வச்சுருக்காங்களோ?
இந்த உனக்கு
இந்திரா
ஆகட்டும். இந்தடி
வேணுமா? இந்தா இந்த பன், இந்தா இந்த பன் வச்சுக்கோமா. ஆ ம் போங்க.
ரெண்டு வருதான்.
இப்போ வந்து அந்த செடி பழம் அவ்வளோதான்.
நீ துப்பிட்டேன் சரி சரி
ம்
இதை எடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
துப்பிட்டேன்.
ம்
இப்போ எடுத்து இதை சாப்பிட போகிறோம்.
ஏ ஹாப்பி பர்த்டே. எத்தனை பேர் விஷ் பண்ணியிருக்காங்க? Thank you, thank you all. Happy birthday to you. Thank you.
எனக்கு ஒரு செடி
Thank you.
Ah
சட்டையை திங்கிறேன் பாரு. கேட்க விட்டுங்க சட்டையை மாதிரி இல்லையா? பழம் வேணுமா கூடாது? பழம் வாங்கிக்க.
இதான் செடி பழம் கொட்டை.
வச்சு வச்சிட்டேனே.
ஹாய்,
மூணு இருந்துச்சு செடி, எங்க?
அந்த பழத்தை குட்ரி கையில்
thank you.
இந்த இந்த.
கீழே கீழே எடுக்கடு, கீழே எடுக்குது.
Thank you.
இங்கே தம்பிக்கு விஷ் பண்ணுறாங்க பாரு. தம்பி சொல்லுங்க.
Thank you. அம்மா, என்னம்மா மங்களா தெரியுது?
ம் ம்
கேமரா அவசரம்.
Thank you.
Thank you.
யா யாருக்கு பிறந்தநாள்னா இந்த பர்த்டே பாய் இது தான். இது என்னோட பையன். இந்த பாருங்க, இவனுக்கு தான் பர்த்டே.
இவன் செரி பழத்தை முழுசா வச்சு வாயில அமுக்குறாங்க பாரு.
மோஹித்.
விக்னமோகி
பாருங்க, விக்னமோகித் பேர் வந்து விக்னமோகித். வி இக்ன விக்னமோகித்.
விக்னமோகி விக்னமோகி
இப்போ கேக் கேக் வந்து பாரா இருக்கு. இதை நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
நின்று கடிச்சிட்டேன்.
இதை நம்ம எடுத்துக்கிட்டு சாப்பிடலாமா?
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்றும் நலமுடன் வாழ பிரார்த்திக்கிறேன் இறைவனிடம். Thank you.
Thank you.
பாலஸ்தீன நீர்ப்பார்வை. Thank you நான் thank you. Hi சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
நீங்க யார் யார் கேக்கு சாப்பிட்ருக்கீங்களோ லைக் பண்ணுங்க.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லு, பாய்
ஹாய்.
உங்களுக்கு வேணும் வேணும் உங்க
பாய் இல்லை ஹாய்.
பாய் பாய் சொல்லு.
பிறந்த நாள் எப்போ எப்போ வருதோ அப்பப்போ இது மாதிரி நீங்களும் கொண்டாடுவீங்க.
சாப்பிட்றதுல பிஸியாக இருக்கான் அவன்.
கொட்டை இருந்துச்சு.
பலூன்லாம் எவ்வளோ கணக்கும் பாருங்க.
இவத்த இவ டார்ச்சர் தான் தாங்க முடியலடா.
இதான் என் தம்பிக்கு. இது என் தம்பி.
கேக்கு நாலு ரவுண்டு உள்ளே போயிடுச்சு போல. ஏண்டா தம்பிக்கு தம்பிக்கு நீ ஏன் சாப்பிட்டுட்டு இருக்க?
சரிங்க, மணி ஆயிடுச்சா? மணி ஆறு மணி ஆயிடுச்சா?
ம்
அம்மா மணி அஞ்சு ஐம்பத்தொன்று இப்போ நடந்தால் சரியாக இருக்கும்.
ஆமாம், அங்கே நின்னாதான் பஸ் இடம் போட முடியும்.
ம் இல்லை எல்லாம் ஓடி ஏறிடுவாங்க.
நான் நின்றுட்டு இருக்காங்க.
ம் எல்லாம் பார்சல் பேக் பண்ணுங்க, பேக் பண்ணுங்க.
உங்களுக்கு எதுக்கு
பேக் பண்ணுமா?
பண்ணுங்க.
எங்கே இப்போல்லாம் சாப்பிட்டீங்களா?
அப்படின்னு போட்டு திட்டுவேன், தின்னுட்டேன் தின்ட்டேன்.
ஆ சாரி சாரி சரி சரி சரி
வரல புடி.
இம்மா இம்மா இருமா, கூட்டு வரல கட் பண்ணிடாத.
சரி வாங்க வாங்க.
செத்த நேரம் இருப்பேன், அப்புறம் இறங்கிறேன் வண்டியில்.
ம்
அம்மா சொல்லிருந்து அழகாக கட் பண்ணிருக்குமா? ஆகாத பசங்களா.
நெஞ்சா உங்கள் டேடி லைனில்.
என்ன டாடி?
அப்பா
என்ன சாமி
யாரு
அப்பா இருக்கார் லைனில். இங்கே பாரு.
எங்க
I want family family man. ஏம்மாம்மா என்ன என்னாச்சு என்னாச்சும்மா? புரியுதா? அப்படி எப்படி லைனில் பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இருக்காரா போயிட்டாரோ? கட் பண்ணிட்டாரா? இருக்காரு.
ஒன்று காட்டணுமா? இந்தாங்க காட்டணுமா?
இதான் நாங்கள் கேக் வெட்டிட்டோம்.
ஆ சரிங்க.
இருந்தாலும் பாதி கொஞ்சம் தான் இருக்கு. இது மேலே இங்கே ஒரு செடி பழம் இருந்துச்சு, இங்கே ஒரு செடி பழம், இங்கே ஒரு செடி பழம்.
என்னாச்சு என்னாச்சு?
அதெல்லாம் நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம்.
விடா விஷ் பண்ணுறவங்களுக்கு thanks சொல்கிறேன். இதை போடுறா.
Thank you. யார் யார் கேக் சாப்பிட்ருக்கீங்களோ உங்களாம் லைக் பண்ணுங்க. இதான் என் தம்பி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுல இருந்து பாதி
இங்க ஏன் தெடி அங்கே உட்கார வச்சா?
நாங்க தான்.
சரி, நான்
பாப்பா என்ன பண்றீங்க?
கேக் சாப்பிட்றேன்.
டேய் கீழே எடுத்து போடாதடா.
மோஹித் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் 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 சொல்லுங்க.
ஆச்சிக்கு கேக்கு. ஆ ஆச்சி
கொடுக்கலாம்டா. கொண்டு கொடுங்க. ம் சாப்பாடு போட்டுக்கிட்டீங்களா?
நான் குடி cake.
வேறு யாரும் வந்தாங்களாடா? இல்லை இல்லை, லைவை கட் பண்ணுறா. சரி thank you thanks சொல்கிறா. லைவை கட் பண்ணுவோம்.
Thank you, bye.
அது இல்லைடா.
Thank you, bye
Thank you பாயா.
bye.
ம்
நான் இந்த பாயை சொன்னேன், அந்த பாயை சொன்னேன்.
ம்
ஆமாம்.
அச்சச்சோ, பயங்கர வேலை நடக்குது.